ஓம் சக்தி முத்தாரம்மன் துணை. அதாவது நம்ம கருட பஞ்சமி பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளைக்கு ஆகஸ்ட் 9 கருட பஞ்சமி. கருட பஞ்சமி அப்படிங்கிறது அன்னைக்கு வெள்ளிக்கிழமை முழுவதுமே நமக்கு நிறைந்திருக்கிறது. அன்னைக்கு வந்து பாவங்கள்லேருந்து விமோசனம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா கருடனுடைய வழிபாடை வந்து நீங்கள் செய்யலாம். அப்புறம் இழந்ததை மீட்டெடுக்கும் சக்தி வந்து கருட பஞ்சமிக்கு வந்து உண்டு. நாள்பட்ட நோய்களிலிருந்து விடுபடுவதற்கும் ஆகாச கருட பஞ்சமி அன்னைக்கு நம்ம வழிபடலாம். அப்புறம் நினைத்தது நடக்கும். நீங்கள் என்ன நினச்சி அன்னைக்கு வழிபாடு செய்தாலும் அது உடனடியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் உண்டு. அப்புறம் வந்து அன்னைக்கு கண்ணனை வழிபடுவதும் சிறந்த நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து ரொம்ப நாளாக வந்து நாகதோஷம் வந்து எங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது, அதுலேருந்து விடுபட எங்களுக்கு எப்படின்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த கருட பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் வழிபட்டீங்கன்னா நாகதோஷங்கள்ல இருந்தும் விடுபடலாம்.